வந்துருச்சு, கண்டை வந்துருச்சு,
இந்த டைம் குச்சியில் இழுத்து கிடக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஆ உள்ள வருச்சு, உள்ள வருச்சு. குச்சி
இங்கே குச்சியில் கிடக்கு, மாட்டிக்கிட்டு
மாட்டி கிடக்கா, இழுத்துருங்க. குச்சி இழுத்துட்டு போயிடாம.
இந்த வாரே வாரே குச்சியில் முழிச்சிருக்குல்ல.
அடா அல்ல வேண்டாதே. அதான் நடக்குது மீன் புறா. அவ்வளோ மீன் அண்ணன் மட்டும் பிடிச்சிருக்காள் ஒரு ஆள். வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தூண்டி போட வந்திருக்கோம். ஒரு பத்து நாள் ஆகி போச்சுங்க இடையில கேப் நம்ம இந்த பக்கம் வந்துட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை கண்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் மச்சான் வந்திருக்கோம். ரொம்ப தூரம் கழிச்சு வந்திருக்கோம். வாங்க அந்த கம்மாயில் போய் பார்ப்போம். அப்படியாங்க. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்மளால் பூரா தூண்டி போட்டுருக்காங்க நமக்கு முன்னாடி. கிடைக்குதா? ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழுவை கோர்க்க போகிறோம் இன்னைக்கு வந்து.
வெளியே வந்து
இன்னும் இதெல்லாம் உள்ள விட்டுருங்க, பழகிட்டேன்.
எனக்கு மீன் கூட வெளியில வருது. வெளியில
கொஞ்சம் போடுவோம்.
நேரத்துக்கு ஜாஸ்தியாக வந்துடுது. நேரம் நாட்டம் காணுமே. இங்கே வந்துருக்குறோம். தண்ணி போடணும்னா
அதெல்லாம் லைனில் வரையில இங்கே கேஸ் பண்ணிக்கணும் கரெக்டாக.
ஏழு மணி ஆறு மணிக்கு தான் வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏழு மணிக்கு தான் வந்தோம்.
ஏ ஏற்றி போய் பிடிக்குதா? நீ புதுசுலாம் இருப்ப தள்ளி போட உள்ள போட்டேன். புள்ளி வச்சா ஆப்பிளுக்கும்
மீன் வைக்கிறாங்க. அது கடிச்சு சொல்லணே, போடுங்க.
வேண்டாம்.
இது வேண்டான்னா சின்ன கிட்ட வருது, முக்கா வருது. நீ நின்று வா ஐயாங்கரவனே வெட்டியாக நிற்பீங்க. எனக்கு போட எப்படா போடு.
கடிச்சிட்டே கிடக்கும் போல.
இப்போதான் கடிச்சு பூச்சிக்காடுவும் கட்டி ஏறி இருக்குது. என்ன சபைந்து வெப்பம் கட்டப்பட்ட வாரம்
எப்படி ஆடலாம் இருக்கு?
இங்கே ஆன்லைன் நம்மளுக்கு
ஏற்றி போட்டாதான் பெருங்கண்டை ஒடிக்கும்.
ம்
ஏன் பிடிக்க தப்புன்னு சொல்கிறது?
பதியில் வர்றது
ஏன் இது நம்ம கடிக்கலைன்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் லேட்டாக இருந்தால் பரவாயில்ல. என்ன நறுக்கி கேட்டீங்களா?
ஐயவா
ரெண்டு
ஆமாம், தொங்கூர் போட்டால் தான் அடிக்கிறாங்க வந்து.
தொங்கூர் ஓட தான் என்ன?
இங்கிட்டு ஓட்டா கறிக்கட்டு, இங்கிட்டு முள்ளு வெள்ளு இங்கிட்டு வீசி விட்டுறாதியா.
இதெல்லாம் வாங்க,
அவங்க பம்பில் அங்கே தண்ணி
அதெல்லாம் போவாங்க. இங்கே இங்கே வரும்.
அங்கே
நம்ம தான் வலைய போட்டுறாங்களே அப்படி இருந்தா.
ஆமாம், அதான் வலைய போட்டாங்க.
இப்படி இருந்தா என்ன ஞான பக்கம் வலை போட்டு முடிச்ச போக கட்டுலேயே தான் கிடக்கும் வலை. வலையில ஒரு பத்து வலை கிடக்கும். இதில் ஏழு வலை ரெண்டு வலை, ஓம் வலை ரெண்டு வலை.
இல்லை, வெளியே வெளியே போகிறாங்க.
ரெண்டு முள்ளு போட்டாங்க.
வகுத்துலேயும் கொடுத்துருக்கு.
இது தென்னை மரத்துக்காரன் வந்துட்டு அண்ணே மரம் வேணும்னா நான் வந்துட்டேனே, பதினோரு மணிக்கு வந்துருவேனே.
வருமா அதுக்கு நம்மகிட்ட போயிடுச்சு. கிராமிய கிராமியம் அடிக்க டக்கு டக்குன்னு வெளியில் வந்து பூரா
ம் அடிச்சு
பிடிச்ச மீன் வெளியில் வந்துடுங்க. என்ன பிடிச்ச மீன் வெளியில் வரணும். ஒரு மீன் கூட எடுக்கல நாங்கள். இந்த கண்டை தான் பிடிச்சிருக்கோம்.
பெருங்கண்ட பெருங்கண்டது மரம் அடிச்சிருச்சுல. நல்ல கண்ட வச்சுக்கலாம். ரெண்டு முள் ஒன்று முழுங்கிட்டாங்க, ஒன்று அடியில் வச்சுருக்காங்க. என்ன இருக்கு? என்னது இது?
சரி சரி சரி
நல்லா
வர்றா வீடியோ எடுங்க அப்படியே.
அப்படி நல்லா பெருங்கண்டாதான் இருக்கும் போலயே. ஏர்போர்ட் மீன் தனியாக நம்ம டீம்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க மீன் பிடிக்க. ஓட்டோன்னு அடிக்கிறாங்க இந்த அந்த மாதிரி.
என்ன மிளகா காணோம் தூண்டிக்கு
அது வாங்கிட்டு வருவான்.
மிளகா தூண்டில் மிளகா
அடிக்க பாருங்க போட்டோன்னு.
பூச்சி காலி பண்ணுங்கப்பா, பூரா மெச்சே வெளியேறி போய்க்கிறது.
ஆ பெரிய படம் இப்போ தான் அடிக்கும்.
எப்படி போடுங்க மச்சான் பூச்சி ஏறு பூரா வெளியே என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கண்ட கிழங்குண்ணா
க்ளவுஸ் இருக்கு மாப்பிள்ள, ஒன்று கொடுக்கவா வேணுமா?
வீட்லையா?
ஆ,
கொஞ்சம்
அதோட ஸ்ட்ராங்காக இருக்கும்.
போடு மச்சான் வீட்டுக்கு.
போட்டோன்னா மிஸ் மிஸ் மீன் வைங்க போச்சு.
கட்லாவா இங்கிட்டு போட்டு வச்சுருக்காரு. அங்கிட்ட அங்கிட்ட அவர் போறா பாருங்க.
அந்த கண்டாங்க ரொம்ப நாள் கழிச்சு தண்டி போடுறோம். வேற பக்கம் கடிக்குமே, ஆள் போடாத பழக்கப்படாத இடத்துல.
வாங்க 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 வாங்க. பிரிக்கிறாங்க. கொஞ்சம் அதை மட்டும் காடி காமிக்க மீன் உள்ள போகிறதெல்லாம் ம் மட்டும் எடுத்துருங்க மச்சான். வச்சுக்காம
இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் மாப்பிள்ள.
ரொம்ப நல்லா வச்சுக்கிறீங்க சார்.
மச்சான் கீழே விழுந்து.
ஏர்கோடு பார்த்தீங்கன்னா நீ மீன் பிடிக்க வந்துட்டு ஓரளவு நம்ம மீன் பிடிச்சிட்டான். நீ மீன் பிடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா மூணு நாலு அஞ்சு பேருக்கு மேலே தான் வந்திருக்கோம் நம்ம டீமில். நம்ம ஊர்லேருந்து மச்சான் நானும் தான் வீடியோ எடுக்க போகிறேன் மச்சான். நீ நம்ம தான் தூண்டி போடுறோம். ஆன்லைன் வந்துருக்கு.
ம் வீடியோ நல்லது இருக்கு.
ஆ ஆ பார்த்து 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 பார்த்து. ஒரு தூண்டியே போட முடியல. நானும் போட கடிக்குது. போச்சு மச்சான்.
ஆ
கேமரா கிடக்கு. எந்த உள்ள ஓடிச்சானே. வாங்கம்மா. அட போச்சு, டவுன் வச்சு மச்சான்.
போனதை விட்டுருங்க.
உள்ள பாருங்க சார்.
ஆ
வெட்டுக்கத்து
சரி, அதை வச்சு கொஞ்சம் சின்ன பல அழகாக அறுத்து போடாமல் இருக்குது.
நல்லா கண்டதே வரும் போலயே. நல்ல பீட்டில் வருது. ஆ நல்ல பெரிய கண்டதே.
மாதிரி கிடக்குங்க பையு.
கட்டங்க மாதிரி இருக்கு.
கெட்டங்க மாதிரி பை கிடக்குங்க. முதல்லதான் சாவுச்சு.
அடிங்க அடிங்க மச்சான். தவுள் தவுள் தவுள். இந்த ஏன் நேரமா இங்கே தான் போக போகுது. கை தூண்டி நேரம்பே.
ம் சும்மா கிடக்க பார்த்தீங்களா கடிச்சிட்டு
இழுக்காமலே கிடச்சி கிடக்கு.
சுற்றி இழுவைக்க வருது மீன். அப்படியே அப்படியே
இந்த மூளைக்கு போனாலும் என்ன திட்டானே வாடா.
இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு கடி. புழு கனமான புழு பார்த்தீங்களா?
புழு
நல்லா முரட்டு புழுவாக இருக்கணும். நல்லா புழுக்குள்ள அடிப்பாங்க.
போ மாப்பிள்ள, அப்படியே போய் பிடி மாப்பிள்ள.
இல்லை அங்கிட்டு போக முடியாது சரி, அப்படியே பக்கத்தில் வாங்க. நல்லா இழுவாங்க. எடுத்துட்டீங்களா அந்த வீடியோ?
ம் ம் நான் அதை பிடிச்சிக்கிறேன், நீங்கள் போய் எடுங்க.
ஆ
போங்க. இல்லை முள்ளாக இருக்குது, இருங்க, நான் கூட எடுத்துறேன்.
எடுக்கிறீங்களா? நீங்கள் எடுங்க. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிலாம் கண்டா அங்கேயே விழுந்துருச்சுங்க முள்ளுக்குள்ளே.
சரி, தூண்டி பிடிச்சிருங்க
இந்த மாதிரி கண்டா தானே ஃபஸ்ட் நாள் கிடச்சி
என்ன அந்த போய் போட்டியாங்க?
கீழே விழுந்துரும் பயந்தேன்.
மாப்பிள்ள. கரெக்டாக மாப்பிள்ள.
அப்படியே பிடிச்சிக்கோங்க மச்சான் கண்டே. கலராது வாங்க, அப்படியே பிடிச்சிக்கிட்டே வாங்க. வாய்க்குள்ள வரல விடுங்களே.
அட நீங்கள் ஒரு ஆள்,
வந்துரு வந்து நீங்கள் சும்மா எடுங்க மச்சான், வந்துடுங்க. ம்
நமக்கு இது சூட் ஆகாது மாப்பிள்ளை. நீங்கள் எடுங்க, கழட்டுங்க.
எனக்கு நல்லா கண்டாங்க, முள்ளுக்குள்ளே அடிச்சுட்டாங்க. இருங்க இருங்க மச்சான், இருங்க மச்சான், விடுங்க, நீங்கள் எடுங்க, அப்படியே பிடிச்சிக்கணும். நல்லா அண்ணா
கையை கழுவி எடுங்க. ஆ நீங்கள் நீட்டாக பார்த்து கழட்டுங்க.
டபுள் முள்ளு போட்டுருங்க கண்டையில். எழுத்து எழுவையில் நின்றுட்டாங்க துள்ளாமல். ம் ம் மச்சான் இருங்க மச்சான். நல்லா கண்டா தானே ரெண்டு ஓரம் எட்டு நிற்கும் போல. இப்போ வாயில தான் கிடந்திருக்கேன். இழுப்ப கொஞ்சம் இதை நம்புறேன்.
வருதா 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 வருதா? சும்மா போடுங்க மச்சான். அப்படி அப்படி செத்து போயிடும் போல எப்படி வச்சுருந்தீங்கன்னா. ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஒரு ஆளை போனால்
பிடிச்ச மீன்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் போட்டிருக்காரு மீன். நடக்குது மீன் புறம். அவ்வளோ மீன் அண்ணன் மட்டும் பிடிச்சிருக்காரு. ஒரு ஆளை பேசி தொண்டியை போட்டு நம்மோட பையன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெளில கண்ணு அப்புறம் நம்ம பிடிச்ச மீன் ஏர் ஸ்கோர் பெரிய பெரிய கண்டையெல்லாம் போட்டுருக்காங்க. வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சு கண்டை வந்துருச்சு
இந்த டைம் குச்சியில் இழுத்து கிடக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஆ உள்ள வருச்சு உள்ள வருச்சு. குச்சி
எங்க குச்சியில் கிடக்கு மாட்டிக்கிட்டு.
மாட்டி கிடக்கா, இழுத்துருங்க. குச்சி இழுத்துட்டு போயிடாம.
இந்த வாரையும் வாரையும் குச்சியில முழிச்சிருக்குல்ல.
அடா அடா அல்ல வேண்டாதே. அதான்
உள்ளுக்கு தான் பயந்து வருது.
ம் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை கண்டுருங்க. பார்த்தீங்கன்னா மீன் புறம் பிடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே பிடிச்சிருக்காங்க. ஏழு எட்டு மணிக்கு மேலே இந்த கம்மையில் கடிக்க மாட்டேங்குதுங்க. அதனால் ஷார்ப்பாக வீட்டுக்கு கிளம்பிடுவோம். கிட்டத்தட்ட நம்ம எண்பத் எண்பது கிலோமீட்டர் வந்துருப்போங்க வந்தது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை கண்டுருங்க. அவங்க வீட்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். ஸ்கோர்.